என் அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். இது மாதிரி யாரும் செஞ்சுருக்க மாட்டீங்க. சோப்பாவும் சேமியாவும் போட்டு டேஸ்ட் அப்படியே அட்டகாசமாக இருக்குங்க. இந்த பாயசத்தில் ஒரே ஒரு பொருள் சேர்த்தோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. அது என்ன பொருள்னு பார்க்கலாம் வாங்க. பாயசத்துக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துடலாங்களா? சேமியா நான் வந்து வறுத்த சேமியா வாங்கியிருக்கிறேங்க. அது வந்து ஒரு அரை பேக்கெட் போட்டுக்கிட்டேன். சிவப்பரிசி அவல் வந்து ஒரு கொஞ்சமாக ஒரு 50 கிராம் எடுத்துக்கிட்டேங்க. அப்புறம் சாரப்பருப்பு கொஞ்சம் ஒரு ஸ்பூனு, முந்திரி ஒரு 10 முந்திரி எடுத்துக்கிட்டேங்க. ஒரு திராட்சை 10 திராட்சை, பாதாம் பருப்பு ஒரு 5 பாதாம் பருப்பு நல்லா தட்டிட்டு எடுத்து வச்சுருக்கேங்க. ஒரு 4 ஏலக்காய் தட்டி வச்சுருக்கிறேங்க. அப்புறம் இது கூட ஒரு பச்சை கற்பூரம், கடைசி அட் லாஸ்ட்டாக பச்சை கற்பூரம் போட்டால் சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. அதுக்காக நான் பச்சை கற்பூரம் கொஞ்சம் இந்த டப்பா கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கிறேங்க. கொஞ்சமாக அதில் போட்டால் போதும். அதுக்கு அந்த பாயசத்துக்கு ஒரு அரை லிட்டர் பால் எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ நம்ம பாலை காய்ச்சிக்கலாம். பால் வந்து பொங்கி வந்துச்சுங்க. பொங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம ஒரு 5 நிமிஷம் நல்லா சுண்டை காய்ச்சிக்கலாங்க. பால் பொங்கி வந்ததுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் நல்லா காய்ச்சியாச்சுங்க. இப்போ நம்ம சிவப்பரிசி அவல் போட்டுக்கலாங்க. அவல் வந்து கொஞ்சம் லேட்டாகும் வேகிறதுக்கு. அதுக்காக இந்த அவல் முதல்ல போட்டுக்கலாங்க. பாலில் அவல் நல்லா வேகட்டும். இந்த நம்ம சிவப்பு அவலும் இந்த சேமியாவும் சேரும்போது நமக்கு கலரே பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி லைட் பிங்க் கலராக இருக்குங்க. பாயசமே சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டும் அவ்வளோ நல்லாயிருக்கும். நம்ம சேமியா பாயசமும் சேமியாவும் ஜவ்வரிசியும் போட்டு வைக்கலாங்க. சேமியாவும் இந்த மாதிரி சிவப்பு அவலும் போட்டு வைக்கலாங்க. வெள்ளை அவலும் போட்டு வைக்கலாம். சிவப்பு அவல் போட்டு வச்சிங்கன்னா கொஞ்சம் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். அதே நேரத்தில் அது உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம சிவப்பு அவல் வந்து நல்லா ஊற வச்சும் போடலாங்க. நான் நல்லா க்ளீன் பண்ணி தான் வச்சுருந்தேன். அதனால் இது லேஸு சிவப்பு அவலே லேஸ் அவலுங்க. அதனால் நான் ஊற வைக்கல, அப்படியே போட்டேன். எங்கே பாருங்கள், ஒரு 2 நிமிஷத்துலேயே நல்லா வெந்துருச்சு. முக்கால் பதம் வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம சேமியாவை போட்டுக்கலாங்க. உடனே சேமியாவை ரெண்டையும் ஒன்றா போடக்கூடாது. அதுக்காக தான் அவல் கொஞ்சம் நேரம் நல்லா ஒரு முக்கால் பதம் வந்ததுக்கு அப்புறம் தான் சேமியா போடணும். சேமியா ஒரு 2 நிமிஷம் நல்லா வேகட்டுங்க. இப்போ சேமியாவும் வந்துருச்சுங்க. நம்ம சர்க்கரை போட்டுக்கலாங்களா? சர்க்கரை வந்து நான் அரை லிட்டர் பால் எடுத்தேங்க. இந்த சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் ஒரு 100 கிராம் 150 கிராம் பிடிக்குங்க. அது மட்டும் நான் சர்க்கரை அந்த அளவுக்கு மட்டும் போட்டுக்கிறேங்க.
அடுத்து நம்ம நெய்யில் வந்து முந்திரி பாதாமெல்லாம் வறுத்துக்கலாங்க. இப்போ நம்ம ஒன்று ஒன்றா போட்டுக்கலாங்க. சாரப்பருப்பும் முந்திரியும் போட்டுக்கலாம். இப்போ சாரப்பருப்பும் முந்திரியும் நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. அதுக்கடுத்தது திராட்சையும் பாதாம் பருப்பும் போட்டுக்கலாங்க. கொட்டிடலாங்க. இது கூட நம்ம அந்த ஏலக்காய் தட்டி வச்சுருக்கோங்க இல்லையா, அது போட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க, நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ இது கூட சும்மா ஒரு கொஞ்சம் ஒரு பிஞ்சு பச்சைக்கற்பூரம் போட்டுக்கலாங்க. அது டேஸ்ட்டே செமையாக இருக்குங்க. நீங்கள் போட்டு செஞ்சு பாருங்கள், யாரும் செஞ்சுருக்க மாட்டீங்க. போட்டு செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு பழமொழி சொல்லுவாங்க தெரியுங்களா, பால் பாயசத்தை பற்றி ஒரு பழமொழி வரும். அதாவது 16 செல்வங்களையும் பெறுவதற்கு நம்ம பால் payasam வச்சு சாமிக்கு நெய் படைச்சோம்னா 16 செல்வங்களும் நமக்கு பெற முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். payasam சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. சேமியாவும் சிவப்பவுல் போட்ட payasam. நம்ம நாட்டு சக்கரை வேணுனாலும் போட்டுக்கலாங்க. நான் நாட்டு சக்கரை தான் அதிகமாக யூஸ் பண்ணுவேன். இன்றைக்கி மட்டும் இந்த ஒயிட் சக்கரை போட்டேங்க. நீங்கள் நான் சொன்ன அளவுகளோட நான் எப்படி வச்சேனோ அதே மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணி வைங்க. payasam அப்படி செம்ம டேஸ்ட்டாக இருக்குதுங்க. வச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.